நான் இன்னைக்கு குக்கிங் டிப்ஸ் பற்றி சொல்ல போகிறேன். ஃபஸ்ட்டு டிப் என்னென்னா, நம்ம வந்து கடையில் வந்து ப்ரெட்டு வாங்குவோம். மேலே உள்ள பார்ட்டெல்லாம் வந்து அப்படியே வச்சுருவோம், அதை யூஸ் பண்ண மாட்டோம். அது வேஸ்ட்டாக போகாமல் இருக்கணும்னா நம்ம இதை என்ன செய்யணும்னா மிக்சி ஜாரில் போட்டுக்கணும். போட்டு நல்லா ஒரு திரிச்சுக்கணும். வந்து இப்படி இருந்தது நம்ம கட்லெட்கெலாம் யூஸ் பண்ணிக்கலாம். இதை ரொம்ப நாள் வச்சுக்கணும்னா நம்ம என்ன செய்யணும்னா இந்த கடாயில் போயிட்டும் கொஞ்சம் நல்லா வறுத்துட்டும் ஒரு கண்டெய்னரில் போட்டு வச்சுருந்தோன்னா யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வறுத்தாச்சு. இது கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறம் ஒரு கண்டெய்னர் போட்டு ஃப்ரிட்ஜில் வச்சுன்னா 10-15 நாளைக்கு கெட்டு போகாமல் அப்படியே இருக்கும். டிப் என்னென்னா, நம்ம உருளைக்கிழங்கு வேக வச்சுட்டு அந்த தோல் இருக்கும் இல்லையா, அந்த தோலை வச்சு இந்த கண்ணாடி கிளாஸ் எல்லாம் தொடச்சானா நல்லா பளிச்சுன்னு இருக்கும். இப்போ அதுக்கப்புறம் தண்ணி இது துணியை வச்சு, ஈர துணியை வச்சு தொடச்சா நல்லா பளிச்சுன்னு புதுசாக அப்படியே தெரியும். டிப் என்னென்னா, இந்த பூண்டு வெங்காயம் அதெல்லாம் உரிச்சா கையில் வந்து ஒரு ஸ்மெல்லு வரும். அந்த ஸ்மெல்லு வராமல் இருக்கணும்னா எந்த பேஸ்ட்னாலும் பரவாயில்ல, கையில் வந்து கொஞ்சம் தடவிட்டு நல்லா அதை தேய்ச்சின்னு அப்புறம் தண்ணியில் அலம்பினா இந்த ஸ்மெல்லே இருக்காது. இந்த டிப்ஸு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Tata, bye bye.